உங்கள் அனைவரையும் பிரிவு 4 ஊடாக சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நாம் இந்த LMS திட்டத்தினூடாக பாராளுமன்ற நடைமுறையின் அடிப்படை விடயங்கள் பற்றி பார்த்து கொண்டிருக்கின்றோம். பிரிவு 4இல் நாம் பார்க்க இருக்கும் விடயம் விசேட முக்கியத்துவம் வாய்ந்த விடயங்கள். பிரிவு 4இன் கற்றல் நோக்கங்களாக இலங்கை பாராளுமன்றத்தில் பெண் பிரதிநிதித்துவம் பற்றிய விளக்கத்தை பெற்றுக்கொள்ளுதல், அரசியலில் பெண் பிரதிநிதித்துவத்தின் முக்கியத்துவம் பற்றி அறிந்து கொள்ளுதல், பாராளுமன்றத்தில் இளைஞர்களது பங்கேற்பு மற்றும் பிரதிநிதித்துவம் பற்றி அறிந்து கொள்ளுதல், இளைஞர் பாராளுமன்றம் மற்றும் மாணவர் பாராளுமன்றம் பற்றிய எண்ணக்கருக்கள் மற்றும் அவற்றின் நோக்கங்களையும் முக்கியத்துவத்தையும் அறிந்து கொள்ளுதல், அரசியல் அறிவை பெற்றுக்கொள்வதற்கு அரசியல் அறிவு மற்றும் திறன்களை அறிந்து கொள்ளுதல். இதில் நாம் முதலாவதாக பார்க்க இருப்பது பாராளுமன்றில் பெண்களின் பிரதிநிதித்துவம். இலங்கையின் சட்டமன்றம் ஆரம்பிக்கப்பட்ட காலத்திலிருந்தே பெண்கள் அதன் உறுப்பினர்களாக இருந்துள்ளனர். உதாரணமாக டொனமூர் அரசியல் யாப்பின் கீழ் முதலாவது அரசு சபைக்கு, அதாவது 1931ஆம் ஆண்டு தொடக்கம் 1935 வரையில் தெரிவு செய்யப்பட்ட முதலாவது பெண் அடலின் மொலமுறை ஆவார். பின்னர் 1932ஆம் ஆண்டு நடைபெற்ற இடைத்தேர்தலில் அவரது தொகுதியில் வெற்றி பெற்ற நேசம் சரவணமுத்துவும் அவருடன் இணைந்தார். திருமதி மொலமூரே பற்றிய மேலதிக தகவல்களுக்கு கீழே உள்ள அட்டவணையை பார்வையிடவும். சட்டமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்ட முதலாவது பெண் திருமதி அடலின் மொலமூரே தனது தந்தையான JH Meedeniya அதிகரின் மரணத்தின் பின்னர் நடத்தப்பட்ட இடைத்தேர்தலில் வெற்றி பெற்று சுதந்திரத்திற்கு முன்னரான அரச சபைக்குள் 1931ஆம் ஆண்டு நுழைந்தார். அதற்கு முந்தைய வருடத்தில் நடைபெற்ற பொது தேர்தலில் அவரது தந்தை வெற்றி பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அரச சபைக்கு சென்ற அடலின் மொலமூரே 1947ஆம் ஆண்டு செனட் சபைக்கு தெரிவானார். 1955ஆம் ஆண்டு செனட் சபையின் பிரதி தலைவராக தெரிவு செய்யப்பட்டார். பிரித்தானிய பேரரசால் வழங்கப்பட்ட கௌரவ பட்டமான கட்டளை தளபதி, அதாவது Order of the British Empire பட்டத்தையும் பின்னர் பெற்றுக்கொண்டார். அரச சபை மற்றும் பாராளுமன்றத்தின் முதலாவது சபாநாயகரான சர் பிரான்சிஸ் மொலமூரேவை இவர் திருமணம் செய்து கொண்டார். இவர்களது ஒரே புதல்வியான சீதா மொலமூரே சிலோன் செனட் சபையின் உறுப்பினரானார். இவர் அரச பணியாளரான LJ செனவிரத்னவை திருமணம் செய்தார். செனவிரத்ன பின்னர் திரைசேரியின் செயலாளர் ஆனார். இலங்கையில் குறிப்பிடத்தக்க பெண் பாராளுமன்ற உறுப்பினர்கள். பாராளுமன்றத்தில் எண்ணிக்கையின் அடிப்படையில் பெண்கள் குறைந்தளவில் அங்கம் வகித்தாலும் அவர்கள் பாராளுமன்றத்திலும் அமைச்சரவையிலும் உயர் பதவிகளை வகித்துள்ளனர்.
2 பெண்கள் பிரதமராக பதவி வகித்துள்ளதோடு அவர்களின் ஒருவர் இலங்கையின் ஜனாதிபதியாகவும் பதவி வகித்துள்ளார். இலங்கையின் முதலாவது அரச தலைவராக 1960ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 21ஆம் திகதி ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்க பதவியேற்றார். இவர் தொடர்ச்சியாக அல்லாமல் 17 வருடங்கள் பதவி வகித்தார். அவரது மகளான சந்திரிகா குமாரதுங்க இலங்கையின் முதலாவது பெண் அரச தலைவர் மற்றும் ஜனாதிபதியாக பதவி வகித்தார். காலம் சென்ற அவரது கணவரின் அரசியல் கொள்கைகளை அடிப்படையாக கொண்டே ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்கவின் ஆரம்பகால அரசியல் செயற்பாடுகள் அமைந்தன. நாட்டின் முக்கிய தொழிற்துறைகளை அவரது அரசாங்கம் தேசியமயமாக்கியது. 1975ஆம் ஆண்டில் சர்வதேச மகளிர் ஆண்டை அங்கீகரிப்பதற்காக பெண்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் தொடர்பாக கவனம் செலுத்தும் நோக்கில் ஒரு நிறுவனத்தை உருவாக்கினார். அதுவே பிற்காலத்தில் மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சாக மாறியது. இலங்கை அமைச்சரவைக்கு நியமிக்கப்பட்ட முதலாவது பெண்ணான சிவா ஒபேசேகரவை அவர் சுகாதார அமைச்சின் இராஜாங்க செயலாளராகவும் பின்னர் சுகாதார அமைச்சராகவும் நியமித்தார். சட்டமன்றத்தில் பெண்கள் இடம் பிடித்த போதும் பாராளுமன்றத்தில் பெண்களின் எண்ணிக்கை பல வருட காலமாக குறைவாகவே உள்ளது. உதாரணமாக கடந்த 2020ஆம் ஆண்டு 225 பாராளுமன்ற உறுப்பினர்களில் 12 பேர் மட்டுமே பெண் உறுப்பினர்கள் ஆவர். அதாவது 5.3 வீதமானவர்கள் மட்டுமே பெண்களாவர். சட்டமன்றம் உருவாக்கப்பட்ட காலம் தொட்டு அதில் அங்கம் வகித்த பெண் உறுப்பினர்களின் சதவீதத்தை கீழே உள்ள வரைபடம் வழிகாட்டுகின்றது. இந்த வரைபடம் சட்டமன்றம் உருவாக்கப்பட்டதிலிருந்து அங்கம் வகித்த பெண் உறுப்பினர்களின் சதவீதத்தை காட்டுகின்றது. அந்த வரைபடம் உங்களுக்காக இதிலே வழங்கப்பட்டுள்ளது. அரச சபை அதாவது டொனமூர் அரசியலமைப்பில் 2.46 வீதமாகவும், அதிலிருந்து சிலோன் பாராளுமன்றம் அதாவது சோல்பெரி அரசியலமைப்பில் 3.43 வீதமாகவும், அதிலிருந்து தேசிய அரச சட்டமன்றம் அதாவது 1972ஆம் ஆண்டு குடியரசு அரசியலமைப்பு அதில் 5.33 வீதமாகவும், அதனைத் தொடர்ந்து இலங்கை பாராளுமன்றம் அதாவது 1978ஆம் ஆண்டு இரண்டாவது குடியரசு அரசியலமைப்பில் 5.23 வீதமாகவும் காணப்பட்டது. தற்போதைய தரவுகளின் பிரகாரம் இலங்கையின் மொத்த சனத்தொகையில் சுமார் 52 வீதமானோர் பெண்களாவர். ஆனாலும் அரசியலில் பெண்களில் குரல் ஒலிப்பதில்லை. நாடுகள் தமது தேசிய பாராளுமன்றத்தில் பெண்களுக்கு எத்தனை சதவீதம் பங்கினை வழங்கியுள்ளதென தரப்படுத்தும் உலகளாவிய தரவு தளமான பாராளுமன்றங்களுக்கு இடையிலான ஒன்றியம் 192 நாடுகளில் இலங்கையை 179வது இடத்தில் தரப்படுத்தியுள்ளது. அதாவது 5.3 வீதமான பெண்கள் மட்டுமே பாராளுமன்றத்தில் இடம் பிடித்துள்ளனர்.
பாராளுமன்ற பிரதிநிதித்துவத்தை பார்க்கும்போது இலங்கை அதிகளவான நாடுகளை விட பின்தங்கிய நிலையிலேயே உள்ளது. சட்டமன்றங்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் பெண்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் முதல் 10 நாடுகள் பற்றிய விவரம் கீழே காணப்படும் அட்டவணையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த அட்டவணை பாராளுமன்றத்தில் பெண் பிரதிநிதித்துவம் பற்றிய முதல் 10 நாடுகள் பற்றி குறிப்பிடுகின்றது. இந்த தரவரிசையில் முதலாவது இடத்தினை பிடித்த நாடு ருவாண்டா. தேர்தல்கள் இடம்பெற்ற மாதமும் வருடமும் 9ஆம் மாதம் 2018ஆம் ஆண்டு. இதில் ஆசனங்கள் 80, பெண்களின் எண்ணிக்கை 49, பெண்களின் சதவீதம் 61.3. இரண்டாவது இடத்தை பிடித்துள்ள கியூபா தேர்தல்கள் இடம்பெற்ற மாதமும் வருடமும் 3ஆம் மாதம் 2018ஆம் ஆண்டு. ஆசனங்கள் 586, பெண்களின் எண்ணிக்கை 313, பெண்களின் சதவீதம் 53.4. மூன்றாவது இடத்தை நிகராகுவா பெற்றுள்ளது. தேர்தல் இடம்பெற்ற மாதமும் வருடமும் 11ஆம் மாதம் 2021ஆம் ஆண்டு. இதில் ஆசனங்கள் 91, பெண்களின் எண்ணிக்கை 46, சதவிகிதம் 50.6. நான்காவது இடத்தினை மெக்சிகோ பிடித்துள்ளது. தேர்தல் இடம்பெற்ற மாதமும் வருடமும் 6ஆம் மாதம் 2021ஆம் ஆண்டு. ஆசனங்கள் 500, பெண்களின் எண்ணிக்கை 250, சதவிகிதம் 50. ஐந்தாவதாக ஐக்கிய அரபு ராச்சியம் காணப்படுகின்றது. தேர்தல் நடைபெற்ற மாதமும் வருடமும் 10ஆம் மாதம் 2019ஆம் ஆண்டு. ஆசனங்களின் எண்ணிக்கை 40, எண்ணிக்கை 20, சதவிகிதம் 50. ஆறாவது இடத்தை நியூசிலாந்து பிடித்துள்ளது. தேர்தல் நடைபெற்ற மாதமும் வருடமும் 10ஆம் மாதம் 2020ஆம் ஆண்டு. ஆசனங்கள் 120, பெண்கள் 59, சதவிகிதம் 49.2. ஏழாவது இடத்தை அயர்லாந்து பெற்றிருக்கின்றது. தேர்தல் நடைபெற்ற மாதமும் வருடமும் 9ஆம் மாதம் 2021ஆம் ஆண்டு. ஆசனங்களின் எண்ணிக்கை 63, பெண்களின் எண்ணிக்கை 30, சதவிகிதம் 47.6. கிரெனடா எட்டாவது இடத்தை பிடித்திருக்கின்றது. தேர்தல் நடைபெற்ற மாதமும் வருடமும் 3ஆம் மாதம் 2018ஆம் ஆண்டு. ஆசனங்களின் எண்ணிக்கை 15, பெண்களின் எண்ணிக்கை 7, சதவிகிதம் 46.7. தென்னாப்பிரிக்கா ஒன்பதாவது இடத்தினை பிடித்திருக்கின்றது. 5ஆம் மாதம் 2019ஆம் ஆண்டு தேர்தல் நடைபெற்றிருக்கின்றது. ஆசனங்கள் எண்ணிக்கை 396, பெண்களின் எண்ணிக்கை 185, சதவிகிதம் 46.7. 10வது இடத்தினை அண்டோரா பெற்றிருக்கின்றது. 4ஆம் மாதம் 2019ஆம் ஆண்டில் தேர்தல் நடைபெற்றிருக்கின்றது.
ஆசனங்களின் எண்ணிக்கை 28, பெண்களின் எண்ணிக்கை 13, சதவிகிதம் 46.4. தெற்காசியாவில் பெண்களின் சனத்தொகையை பெண் பாராளுமன்ற உறுப்பினர் சதவீதத்துடன் ஒப்பிட்டு கீழ்வரும் அட்டவணை காட்டுகின்றது. இதில் இலங்கை மிக குறைந்தளவான சதவீதத்தை கொண்டுள்ளதை இங்கு காணலாம். அந்த அட்டவணை உங்களுக்காக இங்கே காண்பிக்கப்படுகின்றது. மூன்று முக்கிய காரணிகளின் அடிப்படையில் பாராளுமன்றத்தில் பெண்களின் அதிகரிப்பு அவசியம். அவை கீழே குறிப்பிடப்பட்டுள்ளன. அவற்றில் முதலாவது, இது சமத்துவம் மற்றும் மனித உரிமைகள் சம்பந்தப்பட்ட விடயமாகும். ஒரு ஜனநாயக சமூகத்திற்கு இவை இரண்டும் அடிப்படையான அடித்தளமாகும். இரண்டாவது, பெண்களின் எவ்வாறான பிரச்சினைகள் குறித்து கரிசனை செலுத்தப்படுகின்றது மற்றும் கொள்கைகள் எவ்வாறு வகுக்கப்படுகின்றன என்பதில் பாராளுமன்றங்களில் பெண்களின் பரந்த பிரதிநிதித்துவம் தாக்கம் செலுத்துகின்றது. மூன்றாவது, பெண்கள் மற்றும் சிறுமிகளுக்கு எதிரான பாரபட்சமான சட்டங்களை சீர்திருத்த மற்றும் மாற்றியமைப்பதற்கான இடத்தை இது ஏற்படுத்துகின்றது. சமூகத்தின் மேம்பாட்டுக்காக பெண் பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவரால் எவ்வாறு வித்தியாசமாக செயற்பட முடியும்? அதனை நாம் பார்க்கலாம். முதலாவது, பேசப்படும் விடயத்தை பெண் பாராளுமன்ற உறுப்பினர்கள் பரந்துபட்டதாக்குவர். அதாவது பெண்களின் அரசியல் பங்கேற்பு பால்நிலை சமத்துவத்தை முன்னோக்கி நகர்த்துவதுடன் பரிசீலிக்கப்படும் கொள்கை விடய பரப்புகளையும் முன்மொழியப்படும் தீர்வுகளையும் பாதிக்கும். பெண்கள் அதிகமாக பதவிகளுக்கு தேர்ந்தெடுக்கப்படும் போது அத்துடன் சேர்ந்து வாழ்க்கை தர மேம்பாட்டையும் குடும்பங்களினதும் பெண்களினதும் சமூக மற்றும் இனத்துவ சிறுபான்மையினரின் முன்னுரிமைகளை பிரதிபலிக்கும் வகையிலும் மேற்கொள்ளப்படும் கொள்கை வகுப்புகள் அதிகரிக்கின்றன என்பதை காட்ட வலுவான ஆதாரங்கள் உள்ளன. இரண்டாவது, பெண்கள் கட்சி எல்லைகளை கடந்து பணிபுரிவதற்கான அதிக வாய்ப்புகள் உள்ளன. மூன்று, சமூகத்தில் கவனம் செலுத்தப்பட வேண்டிய விடயங்கள் குறித்து அதிக உணர்வு உள்ளவர்களாகவும் தொகுதியின் தேவைகள் குறித்து அதிகமாக செயற்படுபவர்களாகவும் பெண்கள் பார்க்கப்படுகின்றனர். நான்கு, பெண்கள் சமாதானத்தை கட்டி எழுப்புவதற்கும் முரண்பாட்டிற்கு பின்னரான மீள்கட்டுமான நடவடிக்கைகளுக்குமான ஆழமான அர்ப்பணிப்பை கொண்டுள்ளதோடு பேச்சுவார்த்தை மேசைக்கு கொண்டு வருவதற்காக தனித்தன்மை வாய்ந்ததும் வலிமையானதுமான பார்வையையும் கொண்டுள்ளனர். ஐந்தாவது, ஆயுத மோதல்களின் போது பெண்கள் ஏனையோரை விட அதிகமாக பாதிக்கப்படுவதோடு அவர்கள் அதிகமான தருணங்களில் மிகவும் வலிமையாக சமநிலைக்கு கொண்டு வருதல், மீள்கட்டுமானம் மற்றும் மேலும் மோதல்கள் ஏற்படுவதை தடுத்தல் போன்றவை குறித்து குரல் எழுப்புகின்றனர். ஆறாவது, தமது சொந்த பங்களிப்பின் வழியாக பெண்கள் ஜனநாயகத்தின் மீதான குடிமக்களின் நம்பிக்கையை ஊக்குவிக்கின்றனர். ஏழாவது, பெண்கள் அரசியல் தலைவர்களாக வலுப்படுத்தப்படும் பொழுது நாடுகள் வாழ்க்கை தர உயர்வையும் கல்வி, உட்கட்டமைப்பு, சுகாதாரம் என்பவற்றில் நேர்மையான வளர்ச்சியையும் காணுவதோடு ஜனநாயகம் அதன் பலன்களை பெற்றுத்தர உறுதியான நடவடிக்கைகள் எடுக்கின்றன. இலங்கை பாராளுமன்றத்தில் பெண்கள் உள்நுழைவதற்கான இட ஒதுக்கீடு. உலகில் 3ல் 2க்கும் அதிகமான நாடுகள் தத்தமது தேசிய பாராளுமன்றங்களில் பெண்களின் அரசியல் பிரதிநிதித்துவத்துக்கான வழியை திறந்துவிடும் வகையில் சட்டவாக்கத்தின் வழியாக குறைந்தபட்ச பிரதிநிதித்துவத்தை உறுதி செய்யும் வகையிலோ அல்லது பாராளுமன்ற ஆசன ஒதுக்கீட்டின் அடிப்படையிலோ பால்நிலை இட ஒதுக்கீட்டை அமுல்படுத்தி வந்துள்ளன. இலங்கையில் 1998 2000ஆம் ஆண்டுகளுக்கு இடைப்பட்ட காலப்பகுதியில் பெண்களுக்கான இட ஒதுக்கீடு பற்றிய பல்வேறு முன்மொழிவுகள் கொண்டு வரப்பட்டாலும் பின்னர் அவை கைவிடப்பட்டன. பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டு பின்னர் மீள பெற்றுக்கொள்ளப்பட்ட 2000ஆம் ஆண்டு அரசமைப்பு சட்ட வரைவிலிருந்து உள்ளூராட்சி மன்றங்களில் பெண்களுக்கான 25% இட ஒதுக்கீடு வழங்குவதாக இருந்த முன்மொழிவு விலக்கிக் கொள்ளப்பட்டது. 2016ஆம் ஆண்டின் முதலாம் இலக்க உள்ளூராட்சி மன்ற, அதாவது திருத்தப்பட்ட சட்டத்தின் மூலம் உள்ளூராட்சி தேர்தலில் 25% பெண்களுக்கான ஒதுக்கீட்டை இலங்கை அரசாங்கம் 2016ஆம் ஆண்டு நிறைவேற்றியது. இச்சட்டம் பின்னர் 2017ஆம் ஆண்டின் 16ஆம் இலக்க சட்டத்தின் மூலம் திருத்தப்பட்டது. பெண் வேட்பாளர்களின் எண்ணிக்கை தொடர்பான அடிப்படை சட்ட தேவைகளை பூர்த்தி செய்யாவிட்டால் அத்தகைய அரசியல் கட்சி அல்லது சுயேட்சை குழுக்களால் சமர்ப்பிக்கப்படும் வேட்புமனு பட்டியலை நிராகரிக்கும் அதிகாரம் தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு உண்டு. இலங்கையின் பாராளுமன்ற பெண் உறுப்பினர்கள் ஒன்றியம். பெண் பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஒன்றியத்தில் தற்போது சகல பெண் பாராளுமன்ற உறுப்பினர்களும் அங்கம் வகிக்கின்றனர். பெண்களுக்கு அதிகாரம் அளிப்பது மற்றும் அவர்களுக்கு எதிரான அனைத்து வகையான வன்முறைகள் மற்றும் துன்புறுத்தல்களை இல்லாமல் செய்வதே இதன் நோக்கமாகும். பின்வரும் விடயங்கள் இந்த ஒன்றியத்தின் நோக்கங்களாக உள்ளன. முதலாவது, அரசியலில் பெண்களின் பிரதிநிதித்துவத்தை அதிகரித்தல். இரண்டாவது, பெண்களின் உரிமைகள் மற்றும் பால்நிலை சமத்துவத்தை பாதுகாத்தல். மூன்றாவது, பெண்களுக்கு எதிரான அனைத்து வகையான வன்முறைகள் மற்றும் துன்புறுத்தல்களை தடுத்தல். நான்காவது, புலம்பெயர் தொழிலாளர்கள் உள்ளடங்கலான சகல பெண் தொழிலாளர்களின் நலனையும் கவனித்தல். ஐந்தாவது, அடிப்படை வசதிகளும் உரிமைகளும் மறுக்கப்பட்ட மற்றும் விதவைகள் மத்தியில் வறுமையை இல்லாமல் செய்தல் மற்றும் அவர்களுக்கு தொழிற்பயிற்சிகளையும் ஏனைய வசதிகளையும் ஏற்படுத்தி கொடுத்தல். ஆறாவது, பெண்களின் கல்வியை மேம்படுத்துதல். ஏழாவது, பெண்களின் உடல்நலம் சார்ந்த பிரச்சினைகளில் அக்கறை செலுத்துதல்.
எட்டாவது, சட்ட உதவிகள் மற்றும் ஆலோசனைகளை வழங்குதல். ஒன்பதாவது, பெண்களின் முன்னேற்றத்திற்கான சட்டங்களை இயற்றுவதற்கு வழிவகுத்தல். பத்தாவது, நாட்டின் அபிவிருத்திக்கு பங்களிப்பு செய்தல் என்பன நோக்கங்களாக காணப்படுகின்றன. பாராளுமன்றத்தின் ஊடாக பரிந்துரை செயற்பாட்டை முன்னெடுத்தல், பெண் மாகாண சபை உறுப்பினர்கள், உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள், அரசாங்க அமைச்சுகள், திணைக்களங்கள் மற்றும் நிறுவனங்களுடன் செயற்பாடுகளை ஒருங்கிணைத்தல், விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள், செயலமர்வுகள், பயிற்சிகள் மற்றும் மாநாடுகளை நடத்துதல், மாவட்ட அளவில் பரப்புரை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுதல், ஐக்கிய நாடுகள் முகவரகங்களுடன் செயற்பாடுகளை ஒருங்கிணைத்தல், உள்ளூர் பெண் அமைப்புகள் மற்றும் தொழில்சார் நிபுணர்களுடன் கூட்டுறவை உருவாக்குதல், ஏனைய பெண் பாராளுமன்ற அமைப்புகள் மற்றும் சர்வதேச பெண்கள் அமைப்புகளும் ஒன்றித்து செயற்படுதல் என்பன இதன் செயற்பாடுகளாக உள்ளன. பெண்களின் அரசியல் பங்களிப்பை எவ்வாறு அதிகரிக்கலாம்? முதலாவது, பெண் பிள்ளைகள் அரசியல் கற்பதையோ அரசியலில் பயணிப்பதையோ ஊக்கப்படுத்தாத மாறாத குணவியல்புகளை காட்டுகின்ற மற்றும் ஏனைய சமூக விதிகளின் பாதிப்புகளை தாங்கிய கல்வி முறையை மாற்றியமைத்தல். இரண்டாவது, அரசியலில் ஆர்வமுள்ள பெண்கள் அந்த துறைக்குள் உள்நுழைவதில் அரசியல் கட்சிகள் பெரும் தடைகளை கொண்டிருப்பதை தடுத்தல். அதாவது ஆண்களின் பரந்த வலையமைப்பினதும் உதவியினதும் துணையில்லாமல் பாராளுமன்றத்தில் இருக்கும் குறைந்த எண்ணிக்கையிலான பெண்களும் கூட தலைமுறை அரசியல் வழியாகவோ அல்லது ஆண் அரசியல்வாதிக்கு உள்ள உறவுமுறை காரணமாகவோ தான் அங்கு சென்றுள்ளனர். மூன்றாவது, பெண்களை பொருளாதார ரீதியாக வலுப்படுத்துதல். அதாவது பெண் அரசியல்வாதிகள் வினைத்திறன் மிக்க பரப்புரை செயற்பாடுகளை மேற்கொள்வதற்கு தேவையான நிதிநிலை பற்றாக்குறையை எதிர்நோக்குகின்றனர். 2013ஆம் ஆண்டு ஐநாவினால் மேற்கொள்ளப்பட்ட பெண்கள் பற்றிய ஆராய்ச்சி ஒன்றின்படி 80% பதில் தருணர்கள் உலகளாவிய ரீதியில் பெண்கள் அரசியலில் நுழைவதற்கு உள்ள மிக பெரும் சவால்களில் ஒன்றாக நிதியை பெற்றுக்கொள்வதில் உள்ள குறைபாடுகளை அடையாளம் கண்டனர். நான்காவது, பால்நிலை இட ஒதுக்கீடுகள். அதாவது அதிகாரத்தை தேடும் நடத்தைகள் வேண்டுமென்றே இல்லாவிடினும் பெண் அரசியல் வேட்பாளர்களை பாதிப்பதோடு ஆண் வேட்பாளர்களுக்கு உதவுகின்றது. பெண்களுக்கான ஆசன ஒதுக்கீடுகள் சமூகங்கள் பெண்களை தலைமைத்துவத்துடன் தொடர்புபடுத்தி பார்க்க வைக்கவும் எதிர்காலத்தில் அவர்களுக்கு வாக்களிக்க வைக்கவும் கூடும். பெண்களுக்கான அரசியல் ஆசன ஒதுக்கீடுகள் பெண்களின் தேர்தல் பங்கு பெற்றுதலை அதிகரிப்பதோடு பெண்களின் கொள்கை மீதான கரிசனைகளுக்கு அரசாங்கங்கள் அளிக்கும் நல்ல பதில்களிலும் முன்னேற்றத்தை தருகின்றது. ஐந்தாவதாக, பெண் தலைமைத்துவ மாதிரிகளை உருவாக்குதல். அதாவது தலைமைத்துவ இடங்களில் உள்ள பெண்களால் ஏற்படுத்தப்படும் தாக்கங்கள் பன்மடங்கானது. தேர்ந்தெடுக்கப்பட்ட பெண் அரசியல் அதிகாரிகளை தொடர்ந்தும் காண கிடைப்பது பெண் தலைவர்கள் தொடர்பான பார்வையை முன்னேற்றுவதோடு எதிர்காலத்தில் பெண்களுக்கான தேர்தல் வெற்றிகளுக்கும் வழிவகுக்கும்.
தலைமைத்துவ நிலைகளில் இருக்கும் பெண் முன்மாதிரிகள் இளைய பெண் பிள்ளைகளில் தலைமைத்துவ இலட்சியங்களை ஏற்படுத்த உதவும். ஆறாவதாக, அரசியல் பயிற்சி திட்டங்கள், அதாவது வழிகாட்டுதல், நம்பிக்கையை வளர்த்தல், ஊடக பயிற்சி மற்றும் அரசியல் பரப்புரை கல்வி என்பன இளைய பெண் பிள்ளைகளிலும் பெண்களிலும் கட்டமைப்பு ரீதியான தடைகளை மீறி அரசியல் இலட்சியங்களையும் வினைத்திறனையும் அதிகரிக்கும் கருவிகளாக உள்ளன. ஏழாவது, அரசியல் வாழ்விலும் அரச நிறுவனங்களிலும் ஆண் பிம்பத்தை அகற்றுதல். அரசியல் கட்சிகளின் ஆதரவை பெற்றுக்கொள்ளுதல், அதாவது அரசியல் அமைப்புகளுக்குள் சேர்வதில் இருக்கும் மட்டுப்பாடுகள் மற்றும் பெண் வேட்பாளர்களிடம் இருந்து எதிர்பார்க்கப்படும் கடுமையான தராதரங்களும் தகுதிகளும் அவர்களின் அரசியல் ஆர்வத்தை குறைத்துள்ளன. எட்டாவது, பெண்களுக்கு நிலைபேறாக கொடுக்கப்படும் நன்கு கட்டமைக்கப்பட்ட கல்வி, தலைமைத்துவ பயிற்சி மற்றும் அவர்களுக்கான அரசியல் அளவு தொடர்பான அறிமுகம். பெண்களுக்கு அனுகூலமான தேர்தல் முறைமை, அதாவது சட்டவாக்க சபையில் பெண்களை சேர்த்து கொள்ளும் செயல்முறையில் சமூக பொருளாதார காரணிகளும் பெரும் பங்கு வகிக்கின்றன.